வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியுடைய மணக்குள விநாயகர் கோயில். ரொம்ப நாள் பாண்டிச்சேரி போகணுன்னு ஆசை, நிறைய வாட்டி போயிருக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி சுற்றி காட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் என்னால் பார்க்க முடியல. ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே வந்துடுவேன். இந்த முறை பாண்டிச்சேரி போய் எல்லாருக்கும் சுற்றி காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக பாண்டிச்சேரி வந்திருக்கிறோம். இதுதான் மணக்குள விநாயகர் கோயில். இது வந்து வெளி வெளி தோற்றம். உள்ளே போய் நம்ம கேமரா எடுக்க முடியாது, அதனால் வெளியிலேருந்து எடுக்கிறோம். இந்த கோயில் இதுதான். இந்த கோயிலோட கடைங்க, இந்த மாதிரி கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. கோயில் வாசலில் நல்லா அழகான கடைங்கள்லாம், சின்ன சின்ன கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. பாண்டிச்சேரியில் ரொம்ப ஃபேமஸான கோயில் மணக்குள விநாயகர் கோயிலுங்கிறது ரொம்ப ஃபேமஸான கோயில். சின்ன கோயில் தான், ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகான இதை வடிவமைச்சிருப்பாங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து அரவிந்த் ஆசிரமம். அதோட வெளிப்புற தோற்றம் தான் இது. அரவிந்த் ஆசிரமம் வந்து இதுதான். ரொம்ப நீட்டாக இருக்கும் பாருங்கள். ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து ஃப்ரெஞ்சு காலனி. எல்லா பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு பில்டிங் மாதிரியே இருக்கும். ஃப்ரெஞ்சு காலத்து பில்டிங் தான். ரொம்ப அழகாக இருக்கும். தெருவெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். இதெல்லாம் வெள்ளைக்காரங்க வந்து டூர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ரிக்ஷா டூர் போகிறாங்க. அந்த ஃப்ரெஞ்சு காலனியை சுற்றி வருவாங்க ரிக்ஷாவில். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாருமே வெள்ளைக்காரங்களாம் நிறைய பேர் ரிக்ஷா எடுத்து சுற்றுறது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃப்ரெஞ்சு காலனின்னா அவங்களுக்கு தெரியும். ஃப்ரெஞ்சுக்காரங்க இங்கே தான் ஒரு காலத்தில் இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு அவங்க எல்லாம் நிறைய பேர் போயிட்டாங்க. பாதி பேர் இங்கே இருக்கிறாங்க. இது அந்த பிரெஞ்சு காலனியுடைய தெருக்கள்லாம் நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கும். அந்த பில்டிங்லாம் பார்த்தாலே தெரியும், வித்தியாசமாக இருக்கும். நம்ம பில்டிங் மாதிரிலாம் இருக்காது. அந்த ஃப்ரெஞ்சு பில்டிங் அப்படியே நல்லா அழகாக அந்த வடிவமைப்பெல்லாம் சூப்பராக பண்ணி அப்படியே அழகாக வச்சுருக்குறாங்க. ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. இது ஒரு ஸ்கூலு, இது ஃப்ரெஞ்சு ஸ்கூலு. இது ரொம்ப அழகாக பக்காவாக ரெடி பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. அது பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பாண்டிச்சேரிலாம் வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் நடந்து நடந்து போகணும். நீங்கள் வந்து கார்லேயோ இல்லை ஆட்டோ ரிக்ஷாவில் போகிறத விட நடந்து போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாமே அந்த பிரெஞ்சு காலனியுடைய இதுதான். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மியூசியம் பார்த்திங்கன்னா அந்த பாண்டிச்சேரியோட மியூசியம், அதோட என்ட்ரன்ஸ் இது. ரொம்ப உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பழைய சிலைகள் எல்லாமே, பழைய பொருட்கள் எல்லாமே பாதுகாத்து ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தால் மியூசியம் போங்க. இது வந்து அந்த பாரதி பார்க்குன்னு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கு தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது இவங்க வந்தாலே, பாண்டிச்சேரி வந்தாலே ரொம்ப ஒரு நேரம் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இது பார்க்கறது வந்து வர்த்தக மையம்னு ஒரு மையம் வந்து நிறைய சினிமாலாம் அந்த பில்டிங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகான ஒரு அந்த அப்படி பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த எல்லோ கலருக்கு அதுக்கும் வர்த்தக சபைன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது அந்த பில்டிங் பார்க்குறதுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா நேரு ஸ்ட்ரீட். அதாவது இங்கே பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா நேரு தெருவில் தான் நம்ம ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறையா வந்து ஷாப்பிங் பண்ணுறது தான் நேரு ஸ்ட்ரீட்டு தான். அது ஒரே ரோடு தான். நிறைய கடைங்க இருக்குது. நமக்கு எந்த எந்த ரேட்டில் வேணால் வாங்கலாம். குறைஞ்ச ரேட்டில் இருந்து ஹை ரேட்டு வரைக்கும் இருக்குது. ஆமாம், சின்ன சின்ன கடைங்க இருக்குது, பெரிய பெரிய கடைங்க இருக்குது. ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி நல்லா சூப்பராக இருக்குது கடைங்கள்லாம். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்க கிடைக்கும். இது வந்து காய்கறி மார்க்கெட்டு, உள்ளே பழ மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்லாம் இருக்குது. இது பேர் தான் நேரு ஸ்ட்ரீட்டு. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரீட் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது ஸ்ட்ரீட்லாம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்ல ஜாமான்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. அது சாயங்கால டைம் நீங்கள் நடந்தீங்கன்னா அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நல்லா அழகாக இருக்குது, பொருளும் நல்லா இருக்குது, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து அங்கே அந்த சின்ன சிறு வியாபாரிகள் கடை மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. லெதர் சப்ப லெதரு பர்ஸு, பெல்ட்டு, மற்றபடி இந்த கைவினை பொருட்கள், பேக்கு, சின்ன ஜிமிக்கி, கம்மல், அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள். அதாவது லேடிஸுக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. இங்கே வந்தால் சின்னதாக வாங்கிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது, பொருள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் ரொம்ப க்ளீனாக அழகாக தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பீச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட், அந்த குழந்தைங்க எல்லாருமே என்சிசி ட்ரைனிங் போகிறாங்க, ஸ்கூல் குழந்தைங்க. ரொம்ப நானே ஒரு நிமிஷம் நின்று அப்படியே பார்த்தேன். ரொம்ப அழகாக அந்த அந்த ஸ்டெப்பு போட்டு போகிறாங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து நம்மளும் தினம் வாக்கிங் போகணுன்னு தோணுது. ஆனால் போக முடியல. அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ நீட்டாக போகிறாங்க பாருங்கள் அந்த குழந்தைங்க. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்படியே நின்று பார்த்தேன் வரிசையாக ஒவ்வொரு ஸ்கூலும் அந்த ஸ்கூலோட போர்டு வச்சுக்கிட்டு நடந்து வராங்க அந்த குழந்தைங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் நின்று எடுத்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இது ரோடு பார்த்தீங்கன்னா பீச் ரோடு. அந்த பீச் ரோட்டில் ஈவினிங் நான் போகிற நேரம் என்னோடய லக்கு வந்து இந்த மாதிரி போயிட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு நிமிஷம் நின்று சரி வீடியோ எடுத்துடலான்னு எடுத்துட்டேன். ஏன்னா எல்லோரும் நீங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கலாம். ரொம்ப இது பாருங்கள், இந்த குழந்தைங்களோட ஸ்டெப்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டாக நடந்து வராங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பாண்டிச்சேரினாலே ஒரு ஜாலி தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இடங்கள்லாம் ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. பாண்டிச்சேரினா ரொம்ப நீட்டாக இருக்குது. எல்லாமே சிமெண்ட் ரோடு, நிறைய சிமெண்ட் ரோடு, தெரு எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த பீச் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கார்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி வாக்கிங் போகிறவங்க, மற்றபடி குழந்தைங்களை கூட்டிகிட்டு இப்படி விளையாட வராங்க, அந்த மாதிரி தான். வேறு கார் எந்த இதுவுமே அலோடு கிடையாது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது ரொம்ப நிறைய குழந்தைங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் சரி ரொம்ப நேரம் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தூரத்தில் முடிச்சுக்கிட்டேன். ஆனால் வரிசையாக பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லா ஸ்கூல்லையும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி அதனால் அவங்களுடைய பார்வைக்கு கொஞ்சம் வைக்கிறேன், அவ்வளோதான். அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன் பீச் ரோட்டில். இது வந்து பீச்சோடைய அந்த கார்பரேஷன் ஆஃபீஸ் இது. ஆமாம், இது வந்து நகராட்சி நினைக்கிறேன், புதுச்சேரி நகராட்சியோடைய ஆஃபீஸு. பீச் ரோட்லேயே இருக்குது. இது வந்து பீச் பார்த்தீங்கன்னா தெரியும். பீச்சு பீச்சுனால் நம்ம இந்த மெரினா பீச் மாதிரிலாம் கிடையாது, சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும், அழகாக இருக்கும். அது பேர் ரே ராக் பீச்சுமாங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அந்த நகராட்சி பில்டிங் பார்த்தா ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து வார் மெமோரியல். நீங்கள் பார்க்குறது வந்து வார் மெமோரியல். ஆமாம், அது வந்து ஜிஎஸ்டியோட ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸு. பழைய லைட் ஹவுஸ் பக்கத்துலேயே வச்சுருக்கிறாங்க ஜிஎஸ்டியோட ஆஃபீஸு. இதெல்லாம் இந்த ப்ரைடு முடிச்சு இந்த போலீஸ்லாம் போயிட்டுருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக பா பார்க்குறதுக்கு ரொம்ப க அழகாக இருந்துச்சு. எல்லோரும் அதை முடித்து போகிறாங்க. அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். நடந்து வந்திருக்காங்க. ஏதோ வேலை நடக்குது. இது வந்து காந்தி சிலை. காந்தி சிலையை சுற்றி ஏதோ பந்தல் போட்டுட்ருக்காங்க. ஏதோ ஏதோ விழா மாதிரி நடத்த போகிறாங்கன்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. பந்தல் போட்டுட்டு இருந்தாங்க. காந்தி சிலை பின்னாடி நல்லா பீச்லாம் அப்படியே க்ளீனாக எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இந்த பீச் ரோட்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடு ஒன்றரை கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் கிட்ட வருது அந்த பீச் ரோடு. இதெல்லாம் அந்த பீச்சு. அப்படியே ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கலாம், கொஞ்சம் இதாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பீச்லாம். ஈவினிங் டைமு நம்ம வந்து ஒரு நாலு மணிலாம் நான் நான் வந்த நேரம் கொஞ்சம் மழை சீசனால் மழை பெய்யலை, ஆனால் கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. அதனால் அப்படியே நாலு மணிக்கெலாம் அப்படியே வந்து உட்காந்துட்டோம். ஆமாம், நிறையா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வராங்க. ஏன்னா ரொம்ப அழகான ஊர் பாண்டிச்சேரி. அதனால் நிறைய பேர் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வராங்க. நார்த் இந்தியன்ஸ் வராங்க, ஃபாரினர்ஸ் வராங்க, நிறைய பேர் வராங்க. ஏன்னா அவ்வளோ நீட்டாகவும் இருக்குது, ரொம்ப இதாகவும் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. மரங்கள் எல்லாமே அப்படியே அழகாக வரிசையாக வச்சு தென்னை மரம்லாம் வச்சு அப்படி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது பீச்சில் அந்த ஓரத்தில் கொஞ்சம் இடம் மட்டும் அப்படியே குளிக்கிறதுக்கு இடம் மாதிரி இருக்குது. ஆனால் குளிக்கக்கூடாது, குளிக்கிறதுக்கு இடம் மாதிரி இருக்குது. அழகாக விளையாடுறதுக்கு ரொம்ப அருமையாக அந்த ஓரத்தில். மற்ற இடத்துல விளையாட முடியாது. இந்த பீச்சோட ஓரம், அதாவது இந்த லாஸ்ட் ஓரத்தில் விளையாடுறதுக்கு அழகாக இருக்குது. கண்டிப்பாக நம்மள இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.